வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டுங்க, கார்னர் சைட்டுங்க. மேற்கு வடக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. செம்மண் பூமிங்க. சைட்டுக்கு இரண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ஒரு ரோடு மண் ரோடுங்க, 30 அடி. இன்னொரு ரோடு மண் ரோடு தாங்க, 25 அடி. கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் பிரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து 2 கிலோமீட்டர். அதாவது இன்னொரு வழியும் இருக்குதுங்க. அதாவது கோயம்புத்தூர் பைபாஸுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக கோயம்புத்தூரில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துலேருந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 2 கிலோமீட்டர் வரணும். எப்படி வந்தாலும் 4 கிலோமீட்டருங்க பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இதுதாங்க சைட்டு. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக நடுங்க. ரெட் சாயிலுங்க. தார் ரோட்லேருந்து 4 சைட்டு தள்ளி இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் நாளைக்கு பெரிய லெவலில் குரோத் ஆகுங்க. இந்த சைட்டுக்குள்ளே ஒரு வீடாக இருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 45 3 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க, 30க்கு 45 3 சென்ட்டுங்க. மொத்தம் 6 சென்ட்டுங்க. உங்களுக்கு 2 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். அது தங்களின் விருப்பம். அப்ரூவ்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,10,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.